நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவே போதும். அந்த அளவுக்கு இந்த ரசிகர் நம்ம நெகிழ்ச்சி அடைய வச்சிருக்காரு. இவருக்கு வயசு 70க்கு மேலே ஆகுது. மின்னமும் சைக்கிளில் வியாபாரம் பார்த்துட்ருக்காரு. அவர் சின்ன வயசுலேருந்தே தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகராம். முதல்லலாம் அவர் வியாபாரம் பார்க்கும்போது தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஸ்டில் இல்லாமல் வியாபாரமே பண்ண மாட்டாராம். ஃபுல்லாக தலைவரோட ஸ்டில் தான் இருக்குமா.
நான் கொத்தா சைடு உள்ள வியாபாரம் பண்ணேன், ஐஸ் வியாபாரம். அப்போ வந்து Rajini ஸ்டில் இல்லாத நான் வியாபாரம் பண்ண மாட்டேன். Rajini நாட்டமாக இருப்பேன். முடியெல்லாம் பக்காவாக இருக்கும்.
தலைவரோட பிறந்த நாளைக்கு தலைவரோட பாட்டை வைடா அப்படின்னு அவருடைய மகன்கிட்ட சொல்லி தலைவரோட பாடல்களாக கேட்பேன் அப்படிங்கிறாரு.
பிறந்த நாள் வந்துச்சுன்னா ஃபுல்லாக பாட்டு பையனை சொல்லி Rajini பாட்டு போடுறாங்க.
அவருடைய கல்யாணத்துக்கு கூட அண்ணாமலை புகைப்படத்தை வச்சு தான் கல்யாணம் பண்ணாராம்.
எல்லாம் பக்காவாக இருக்கும். மியூசிக் எல்லாம் கல்யாணத்துக்கு அண்ணாமலை போட்டோ வச்சுக்கிறேன். பயங்கரமான அவசரம் இருக்கும். முக்கால் வயசு முடிக்கும் ஐயா.
அதுக்கப்புறம் அவர் 5 மணிக்கு காலையில் எந்திரிச்சிருவாராம். ஒரு 6, 6:15க்கெல்லாம் புறா ஒரு 50 புறா பக்கம் அவர் வீட்டுக்கு வந்துருமா. கோதுமை, அரிசி, தண்ணி இதெல்லாம் வைப்பாராம். நான் டீ மட்டும் அதிகமாக குடிப்பேன், மற்றபடி எந்த கெட்ட பழக்கமும் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறாரு. ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்கிறாரு, என்னால் முடிகிற வரையும் கை கால்கள் நல்லா இருக்கிற வரையும் நான் உழைச்சி தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறாரு. இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களின் குணாதிசயங்கள். அவர் கழுத்தில் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் போட்டிருக்காரு, ஒரு மாலை போட்டிருக்காரு. ஸோ தலைவர் எப்படி இருப்பாரோ அப்படியே இவரும் இருக்கார்.
என் கை கால் நல்லா இருக்கிறதா நான் உழைச்சின்னு தான் இருப்பேன்.
தெரிஞ்சுக்கிட்டு உலகம் போறதுக்கு.